சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து எண்பத்தி ஐந்தாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். கட்டமாம் காயம் கலை அனைத்தும் கற்றாலும் அட்டமா சித்தி அடைந்தாலும் இட்டம் பரம சுகமே பதியாத போது திறம் அசுகமே தெளி. இன்றைய பாடல் வந்து நமக்கு பெருமானை மனத்தில் நினைக்காதவர்களுக்கு எப்படிப்பட்ட செய்கை செய்தாலும் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டினை அடைந்தாலும் அது எல்லாம் அது ஒரு ஒரு வீணான பிரயத்தனம் அப்படிங்கிற ஒரு குறிப்பை நமக்கு சொல்லி அருள் செய்கின்ற பாடல். அதாவது அட்டமா சித்தி என்று சொல்லப்படுவது அந்த சித்து நிலை, சி சித்திகள் பெறுகின்ற நிலை இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளை ஒரு ஒரு நிலையில இல்லைன்னா இன்னொரு நிலையில அடிமைப்படுத்திடும். அதனால்தான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த ஆஹ் நம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையே நாம பார்க்கலாமே, குருமார்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தைகள் செய்வாங்க. அதாவது ஆஹ் மண்ணை வந்து திருநீரா மாத்துறது, அப்புறம் வந்து மண்ணை தொட்டு அதை வந்து கற்பூரமா மாத்துறது, ஆஹ் பார்த்த உடனே எரிய வைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து செய்வாங்க. இதெல்லாம் எதனால செய்ய முடிகின்றது அப்படின்னா அட்டமா சித்திகள்னால செய்ய முடியுது. தியான நிலையில அமரும் போது பெருமானை நோக்கி பெருமானையே நினைந்து கொண்டு தியானத்தில் அமரும் போது என்ன நிலைப்பாடு ஏற்படும் அப்படின்னா அந்த குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்றது நேரா மேல எழுது இல்லையா, அப்போ ஒவ்வொரு சக்கரத்தையும் அது வந்து தாண்டி வரும்போது ஒவ்வொரு சித்திகள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த சித்திகள் கிடைக்கும் போது இந்த உயிர் என்ன ஆகும், அதுதான் சுகம், அதுதான். ஏன்னா அதுல வந்து ஒரு பெருமை கிடைக்கும். மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, உன்னால இதை செய்ய முடியுது, உன்னால இதை செய்ய முடியுதுன்னு நம்மளை சுத்தி சுத்தி வரும்போது நமக்கு அதனால ஒரு சின்ன கர்வம் வந்துடும். அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய தியானம் தடைப்படும், யோக நிலை என்பது தடைபடும். யோக நிலை என்று சொல்லப்படுவது நமக்கு சிவயோகம். சிவயோகத்துல இருப்பவர்களுக்கு இந்த சித்தி வந்து கைவரப்பெறும். கைவரப்பெறும் போது என்ன ஆகும், மனம் வந்து லேசா தடுமாற ஆரம்பிக்கும் போது அவர்கள் அது மேல் நோக்கி, அதாவது சிவபோகம் என்று சொல்லப்படுவதை அடைய முடியாமல் அது தடுத்துவிடும். ஆக அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம திருமுறை ஆசிரியர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு சித்திகள் கொடுத்தாலும் வேண்டாம் சாமி, எனக்கு சித்திகள் வேண்டாம், உனது திருவடிதான் வேண்டும் என்று அவர்கள் மிகவும் ஆணித்தரமாக அதை சொன்னார்கள்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளை சுத்தி நிறைய மயக்குகின்ற விஷயங்களை நாம பார்க்கும்போது அதெல்லாம் மனம் மயங்கி நின்றுவிடக்கூடாது அப்படிங்கிற தெளிவை கொடுப்பதற்குத்தான் நமக்கு திருமுறைகள் இருக்கு என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த குறிப்பை தான் நமக்கு இன்றைய பாடலில் வைத்து அருள் செய்கின்றார் குரு முதல்வர். ஏன் அப்படின்னா சரியை கிரியையில முடிச்சிட்டு யோகத்துல வர்ற ஒரு உயிருக்கு அந்த சித்திகள் என்றது என்பது கைவரப்பெறும். சித்திகள் என்பது கைவரப்பெறும் போது நம்மை அறியாமல் நாம் ஒரு மயக்கத்தில் ஆழ்ந்து விடுவோம். அந்த மயக்கத்தில் ஆழ்ந்த பிறகு அதுக்கப்புறம் பெருமானுடைய திருவடி என்று சொல்லப்படுவதை அடைய முடியாமல் நின்று விடுவோம். அதைத்தான் நமக்கு இன்றைய பாடல் சொல்லுகின்றது. அதாவது கட்டமாம் காயம், இந்த உடல் என்று சொல்லப்படுவது எப்பவுமே கஷ்டம் நிறைந்தது. அதனாலதான் நாம ஏற்கனவே சிந்திச்சது மாதிரி இதற்கு பெயர், காரண பெயரே பார்த்தீங்கன்னா காயம் என்று சொல்லிட்டாங்க. காயம் என்று சொன்னாலே வலிக்கும். அப்ப இந்த உடல் எனக்கு அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை, வலிக்கலைன்னு சொல்றதுதான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா காயம் என்றாலே வலிக்கத்தானே செய்யும், காயம் என்று சொன்னாலே அது கஷ்டப்படத்தானே செய்யும். ஆக இந்த காயம் நாம் எடுத்தது, இந்த உடல் நாம் எடுத்ததே நமக்கு வந்து ஒரு விதத்தில் அது கஷ்டம்தான். அதை சொல்லிட்டு கலை அனைத்தும் கற்றாலும், இந்த உலகத்தில் நாம எந்த புத்தகத்தை எந்த துறையில் வல்லுநராக வரவேண்டும் என்று நினைத்து அந்த துறையில் உள்ள புத்தகங்களை அனைத்தையும் கரைத்து குடித்தாலும், நம்ம ஆஹ் சைனீஸ்ல வந்து ஒண்ணு ஒரு இது சொல்லுவாங்க, இப்ப ஏதாவது ஒண்ணு படிக்கணும் படிக்க வரல அப்படின்னா ஜஸ்ட் பர்ன் அண்ட் ட்ரிங்க் அப்படின்வாங்க. அந்த அந்த புத்தகத்தை எ- எரிச்சிட்டு குடிச்சிரு, அதை மண்டையில ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தமாஷா சொல்ற ஒரு வழக்கம் நமக்கு இங்க கேட்கிறோம். அதை அதே மாதிரி இங்க சொல்ற கலைகள் அனைத்தையும் கரைத்து குடித்தாலும், எல்லா விதமான அந்த அறுபத்தி நான்கு கலைகள்னு சொல்றோம்ல, ஆய கலைகள் அறுபத்தி நான்கு அனைத்தையும் கற்றாலும், அட்டமா சித்திகள் அடைந்தாலும், அட்டமா சித்திகள் என்று சொல்லப்படுவது நமக்கு லகிமா மகிமா இந்த மாதிரி வரிசையா சொல்லுவாங்க இல்லையா, உடலை பெருசாக்குறது, உடலை சிறுமையாக்குறது, லேசாக்குறது, கனமாக்குறது, இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா ராவணன் வந்து குட்டியூண்டானா ஒரு இடத்துல, அப்புறம் பெருசானா ஒரு இடத்துல, இதெல்லாம் அட்டமா சித்திகளுடைய வேலை. இந்த அட்டமா சித்திகள் நமக்கு கைவரப் பெறும்போது, அந்த சித்து நிலையை நாம் அடையும் போது அதில் மயங்கிவிடக் கூடாது அப்படிங்கிறத தான் நமக்கு முதல் இரண்டு வரிகளில் சொல்லிட்டு, எந்த கலைகள் கற்றாலும் அட்டமா சித்திகள் அடைந்தாலும் சரி, இட்டம் பரம சுகமே பதியாத போது, பெருமானின் திருவருள் பதியாத போது, அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்முனைப்பு. தன்முனைப்பினால் நாம் ஏதாவது ஒன்றை செய்ய முற்படும் போது அங்க என என்ன ஆகும் அப்படின்னா, திறம், அதாவது அங்க நிலையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அசுகமே தெளி என்று சொல்லிட்டார். அசுகம் என்று சொல்லப்படுவது இது வடமொழி சொல். சுகம் என்றால் இனிமை, ஆ என்பதை முன்னால சேர்த்தோம் அப்படின்னாக்க அதோடைய ஆப்போசிட்டா எடுத்துக்கிறது, அதாவது மறுதலை சொல்லா எடுக்கிறது. அதனாலதான் இங்க அசுகமே என்று சொல்லுகின்றார். அசுகம் என்று சொன்னால் என்ன? எப்படிப்பட்ட கலைஞானம் நம்மிடம் இருந்தாலும் பெருமானை முன்னிறுத்தாமல் நம்மை முன்னிறுத்தி செய்கின்ற எப்படிப்பட்ட தொழிலாக இருந்தாலும் அது எல்லாமே வீண் செயல் என்று சொல்லி, அது மட்டும் அல்லாமல் அது மீண்டும் நம்ம நம்மை காய கருக்குழியில் தள்ளிவிடக்கூடிய சக்தி உடையது என்பதையும் நாம் தெளிய வேண்டும் என்ப என்ற குறிப்பதான் நமக்கு இங்கு அழகாக சொல்லி அருள் செய்கின்றார். அதாவது கலையனைத்தும் கற்றாலும் அட்டமா சித்தி அடைந்தாலும் இட்ட பரம சுகமே பதியாத போது திறம் அசுகமே தெளி காயம் கட்டமாக அமையும் என்று சொல்லி நமக்கு அருள் செய்கின்றார். இந்த உடல் எடுப்பதற்கு ஒரு உயிர் எதனால உடல் எடு எடுக்கின்றது அப்படின்னா தன்முனைப்பின் காரணமாக. அது எப்படிப்பட்டவர்களும் அந்த தன்னிலை அந்த தன்முனைப்பு என்ற நிலைப்பாட்டில் சிக்கும் போது அவர்களுக்கும் அந்த நிலைப்பாடுதான் என்று சொல்லி அருள் செய்கின்றார். அதனால்தான் பாத்தீங்கன்னா நமக்கு ஆஹ் காழி பிள்ளையார் அவர் வந்து ஞானப்பால் அருந்தியவர். ஞான பெருமானே நேரடியாக வந்து ஞானப்பால் கொடுத்தவர் அப்படின்னா நாமெல்லாம் இந்நேரம் என்ன மாதிரி தையா தக்கான்னு குதிச்சிருப்போம். யோசிச்சு பாருங்க. இந்நேரம் எனக்கு ஃபேஸ்புக்கில் வந்திருக்கோம், ட்விட்டரில் வந்திருக்கோம், இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்போம், லிங்க்டின்ல போட்டிருப்போம், எனக்கு தெரியுமா பெருமான் வந்து எனக்கு பா ஞானப்பால் கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம இந்நேரம் பிரகடனம் அடிச்சிருப்போம். ஆனா இவர் பாருங்க எப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலை நம்ம காழி பிள்ளையாருக்கு பெருமான் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, காழி பிள்ளையார் பெருமானிடம் இருந்து நேரடியாக பாலை அருந்தியவர். ஆனா வாது செய்யணும் அப்படிங்கும்போது நேர பெருமான் கிட்ட போய் நிக்கிறாரு. வாது செய்து அழிக்க திருவுள்ளமே, பெருமானே உன்னுடைய திருவுள்ள குறிப்பு என்ன அப்படின்னு பெருமானிடம் சென்று நிற்கின்றார். யோசிச்சு பாருங்க, நாமளா இருந்தா பெருமான் கிட்ட போய் நின்னு இருப்போமா அப்படின்னா தன்முனைப்புல குதிச்சிட்டு இருந்திருப்போம், நான் செய்தேன் நான் செய்தேன் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க என்ன பண்றாரு காழிப்பிள்ளையார், பெருமானின் திருவடிகளுக்கு விண்ணப்பமாக வைக்கிறார். சாமி இந்த மாதிரி வாதுக்கு கூப்பிடுறாங்க, நான் போகலாமா, உன்னுடைய திருக்குறிப்பு என்ன, உன்னுடைய பெர்மிஷன் இருந்தா முன்னேறி அடுத்த படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பெருமானிடம் சென்று நிற்கின்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம நம்பி ஆரூரர், நம்பி ஆரூரரை வந்து இந்த அடிமைத்தனத்துக்கு வந்து சொல்லாம முடியவே முடியாது. ஏன்னா நாம மேலோட்டமா பார்க்கும்போது அவர் எகத்தாளமா பெருமானிடம் பேசுறதான் தெரியும். ஆனா அடிமைத்தனத்துக்கு நம்பி ஆரூரருக்கு நிகர் அவர்தான் என்பதை அவருடைய பதிகங்கள் வாயிலாகவே நாம தெரிஞ்சுக்கலாம்.
மனைவியோட பிரச்சனை, மனைவியோட பிரச்சனைங்கும் போது நேரடியா தன்முனைப்பின் காரணமாக பரவநாச்சியார்ட்ட போய் பேசணும்னு இவர் நினைக்கல, பெருமானைத்தான் தூது அனுப்புகின்றார். நேரடியா போனா அம்மா வந்து மனம் இறங்கி இருப்பாங்க இல்லைன்னு. ஏன்னா கணவன் மனைவி சண்டைங்கிறத நாம இன்னைக்கும் பாக்குறோம். போய் ஒரு ரெண்டு வார்த்தை அன்பா பேசினாக்க எப்படிப்பட்ட பெண்ணும் உருகி விடுவாள். அதுவும் நம்பி ஆரூரர்னா பரவநாச்சியாருக்கு உயிர். அப்படி இருக்கும்போது அவங்க கண்டிப்பா உருகுவாங்க. ஆனா அங்கேயும் தன்முனைப்பு இல்லாமல் பெருமானிடம்தான் சென்று நிற்கின்றார். பரவைநாச்சியார் வந்து நெல்லு வேணும்னு கேட்கிறாங்க, பெருமானிடம்தான் சென்று நிற்கின்றார். அவருக்கு வந்து தங்கம் தொலைஞ்சு போகுது, அவரை கொண்டு வர்ற பொருட்கள் தொலைஞ்சு போகுது, பெருமானிடம்தான் சென்று நிற்கின்றார். என் சாமி எனக்கு அதை எப்படியாவது இவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரே நிமிஷம் அந்த பொண்ணை அப்படியே கொண்டு வந்திருக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி உடையவர் நம்பி ஆரூரர். ஆனால் அவர் அதை செய்யல. பெருமானிடம் சொல்லுகின்றார், இங்க பாரு இவன் வந்து திருடிட்டு போயிட்டாங்க என் சொத்தெல்லாம், நீ வந்து ஒழுங்கா அதை மீட்டு கொண்டு வந்து கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சாமி கிட்டதான் முறையிட்டு நிற்கின்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அந்த அடிமை தொழில் எப்படிப்பட்ட அடிமைத்தனம் இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம வந்து ஞா நம்ம அப்பர் பெருமானை வந்து இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா அப்பர் பெருமான் ஏற்கனவே அந்த அடிமை தொண்டு வழியில தான் வந்தவர். அதனால அவருடைய பா பதிகங்கள்ல வந்து அடிமை தனத்தை வந்து தேடணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய விஷயம். அதை நாம தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா மகன்மை நோன்பு எடுத்தவரும் தோழமை நோன்பு எடுத்தவர்களுமாக இருக்கக்கூடிய காழிப்பிள்ளையாரும் அதே நேரத்துல நம்ம நம்பி ஆரூரரும் பெருமானிடம் எப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்தை பூண்டிருந்தார்கள் என்பதை நாம பார்க்கும்போது அவர்களுக்கு இல்லாத அட்டமா சித்திகளா, அவர்களுக்கு இல்லாத கலைஞானமா, ஆனாலும் பெருமானை முன்னிறுத்தி நின்றதனாலதான் அவர்களுக்கு திருவடிப்பேறு கிடைத்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அற்புதமான ஆழமான பாடல் இன்று நமது சிந்தனைக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.